Welcome to Siva Suhi channel. நாம இன்னைக்கு என்ன தெரியுங்களா செய்ய போறோம்? பால் கொழுக்கட்டை தாங்க செய்ய போறோம். ஸோ சின்னவங்களும் சரி பெரிய பிள்ளைங்களும் சரி, நம்ம இனிப்பு வேணாம் எனக்கு எதுவுமே சாப்பிட வேணான்றவங்க கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்டாவே இருக்கும். நீங்க இது ஈவினிங் ஸ்நாக்ஸா செஞ்சு தரலாம். செஞ்சு தந்தீங்கன்னாக்கா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த பால் கொழுக்கட்டை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்களா? வாங்க வீடியோக்குள்ள போலாம். பால் கொழுக்கட்டை செய்யறதுக்கு நம்ம இந்த கப் அளவு ஒரு கப் அரிசி மாவு எடுத்திருக்கோம். அதுல தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிங்க. உப்பு ஆட் பண்ணிட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அளவுக்கு மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம எந்த கப் அளவு மாவு எடுத்தோமோ அதே கப்பால ஒன்றரை கப்பு தண்ணி எடுத்து நல்லா கொதிக்க வச்சு வச்சிருக்கோம். ஸோ அந்த தண்ணியை வந்துட்டு லைட் லைட்டா மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் கொஞ்சமா மிக்ஸ் பண்ணி கலங்க. கொஞ்சமா கலந்து நம்ம சப்பாத்தி மாவு எந்த அளவுக்கு திட்டம் வருமோ அந்த அளவு திட்டத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம இந்த திட்டத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து நம்ம ஒரு சின்ன சின்ன உருண்டையா பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப்ல வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டையா கூட நீங்க பிடிச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு உங்களுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க பிடிச்சி எடுத்துக்கலாம். எல்லா மாவையுமே இதே மாதிரி பிடிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த அளவுக்கு பொடிசு பொடிசா எல்லா மாவும் உருட்டி எடுத்து வந்தாச்சு. ஸோ நம்ம இது கூட கொஞ்சம் மாவு எடுத்து வச்சிருக்கோம். இது லாஸ்டா கலக்கிறதுக்கு இதுல கொஞ்சமா தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கலந்து வச்சுக்கலாம். நல்லா தண்ணியா வர அளவுக்கு கலந்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியா கரைச்சி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அடுப்பத்தை வச்சுட்டு கால் லிட்டர் பால் வச்சிருக்கோம். கால் லிட்டர் பாலுக்கு இந்த கிளாஸால ஒரு நாலு டம்ளர் வந்து தண்ணி சேர்த்துருக்கோம். தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற உருண்டையை வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு மூணு வாட்டியே சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. ஏன் அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்தோம் அப்படின்னா ஒன்று ஒன்னோட ஒன்று எல்லாமே ஒட்டிக்கிட்டு வர மாரி இருக்கும். அதனால நம்ம ஒரு மூணு வாட்டியா சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, எல்லா உருண்டையுமே நம்ம இதில் ஆட் பண்ணியாச்சு. ஸோ லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த உருண்டெல்லாம் நல்லா வெந்து வரட்டும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லா உருண்டையும் நம்மளுக்கு வெந்துடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம மாவு கரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த மாவை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் திக்னஸ் கிடைக்கும், அதுக்காக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, லைட்டாக நம்மளுக்கு கட்டியான மாதிரி இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்துட்டு இந்த ஒரு கப் அளவு நம்ம மாவு எடுத்தோம், இதே கப்பால் அரை கப்பு சர்க்கரை எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரே கப்பால் மெஷர்மெண்ட் பண்ணீங்கன்னாக்கா அந்த இனிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இல்லை உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் தூக்கலாக வேணும்னாக்கா சர்க்கரை கொஞ்சம் அதிகமாக கூட கலந்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்மளுக்கு சர்க்கரைலாம் போட்டு நல்லா கெட்டியாகி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வாசனைக்காக கொஞ்சமாக ஏலக்காய் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வாசனையாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு டேஸ்டாகவும் இருக்கும். ஸோ கலந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிட்டு நாம் வந்துட்டு ஒரு கா அரை மூடி தேங்காய் வந்துட்டு துருவல் எடுத்து நல்லா பால் எடுத்து இந்த கப் அளவு வச்சுருக்கோம். நல்லா கொஞ்சம் கெட்டியாக வச்சுங்க. அந்த பாலை வந்து இது கூட கலந்துக்கலாம். ஸோ தேங்காய் பால் கலக்கக்குள்ளே வந்துட்டு நல்லாவே டேஸ்டாக இருக்கும். ஸோ பார்க்கறதுக்குமே வந்துட்டு நல்லா இருக்கும். கலந்து விட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ அது லைட்டாக மேலே வந்து தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், சாப்பிட்றதுக்குமே நல்லா இருக்கும். லைட்டாக போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா நம்ம தேங்காய் பால் ஊற்றிருக்கோம். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேணான்னா விட்டுடலாம். ஸோ நம்மளுக்கு பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.